சென்னை வேளச்சேரியில் ஒரு பெரிய பயங்கரமான ஏரி இருக்கிறதாகவும், அந்த ஏரி உள்ள ஒரு ஷார்ட்கட் போகிறதாகவும், அந்த ஷார்ட்கட் வழியாக இரவு நேரத்தில் போகிற மக்கள் எல்லாருக்கும் பயங்கர பயங்கரமான விபத்துகள் நடக்கிறதாகவும் அந்த ஊர் மக்களெல்லாம் பேசிக்கிறாங்க. இதெல்லாம் வெறும் விபத்துகளா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடலாம். நேரம் சரியாக இரவு பன்னெண்டு மணி. கார்த்திக் என்கிற வாலிபர் வீட்டுக்கு போகலான்னு டைம் ஆயிருச்சுன்ட்டு வேக வேகமாக பைக் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த ஏரி வழியாக போனால் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலான்னு அந்த ரூட்டில் திரும்பும்போது தான் அவருக்கு அவர் ஃப்ரெண்ட்ஸும் அந்த ஊர் மக்களும் சொன்ன அந்த பயங்கரமான விஷயம் அப்போதான் அவருக்கு ஞாபகம் வருது. இரவு பன்னெண்டு மணிக்கு அந்த ரோட்டில் போகிறவங்க கிட்ட ஒரு ரெட் கலர் சேரீ கட்டின பெண்மணி லிஃப்ட்டு கேட்பாங்கன்னு, அந்த லிஃப்ட் பெண்மணிக்கு லிஃப்ட் கொடுத்த யாருமே உயிரோட இருந்தது இல்லைன்னு அந்த ஊர் மக்களும் அவர் ஃப்ரெண்ட்ஸும் சொன்ன அந்த பயங்கரமான விஷயம் அவருக்கு அப்போதான் மைண்டில் ஞாபகமே வருது. அவர் அந்த விஷயத்தை போட்டு மைண்டில் யோசிச்சுட்டு போயிட்டே இருக்காரு. சரி, லிஃப்ட்டு கொடுத்தா தானே இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும், நம்ம வண்டியை நிறுத்தவே தேவையில்லை, வேக வேகமாக போயிடலாம்னு சொல்லி வண்டியை ஃபாஸ்ட்டாக ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. வண்டி ஃபாஸ்ட்டாக ஓட்டிட்டு போகிறாரு. வண்டி ஃபாஸ்ட்டாக ஓட்டிட்டு போனால் தூரத்தில் ஃப்ரெண்ட்ஸு சொன்ன மாதிரியே ஒரு பெண்மணி வந்து லிஃப்ட்டு கேட்குறாங்க. இன்னும் கிட்ட போகிறாரு, சரியா தெரியல, ஆள் சரியா தெரியல. இன்னும் கொஞ்சம் ஒரு கிட்ட போயிட்டே இருக்காரு. அப்போது அதை பார்த்த அவருக்கு பயங்கரமான ஷாக். அந்த பொண்ணு மூஞ்சியே இல்லை, முடி ரொம்ப நீளமாக அப்படியே காற்றுல மிதந்துட்டு இருக்கு, காலே இல்லை. கார்த்திகை பார்த்து கை காட்டிகிட்டே இருக்கு. கரெக்டாக அந்த பெண்மணி தாண்டினதுமே வண்டி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுச்சு. கார்த்திக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாரு, வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. பயத்திலேயே அவர் சுற்றி முற்றி பார்க்குறாரு. அந்த பெண்மணியை அங்கே காணவே காணும். சுற்றி முற்றி தேடிட்டே இருக்காரு. பின்னாடி இருந்து ஒரு கொலுசு சத்தம் நடந்து வர மாதிரி ஸ்லோவாக அப்படியே சவுண்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அவர் பக்கத்தில் வர மாதிரி. டப்புன்னு அவர் ஷோல்டரில் யாரோ வேகமாக அடிக்கிறாங்க. திரும்பி பார்க்குறாரு, யாருமே காணும். பயத்தில் வண்டியை தள்ளிட்டே வீட்டுக்கு ஓட்டாரு. வீட்டில் போய் படுத்து தூங்கிட்டாரு. சரி, காலையில எழுந்ததுமே அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காரு. யோசிச்சுட்டு அவர் வீட்டு பீரோ கண்ணாடியில சும்மா பார்த்துட்டு இருக்காரு. தலை வரலாம் சும்மா பார்த்துட்டு இருக்காரு. பார்க்கும்போது பார்த்தா அவர் ஷோல்டர்ல அஞ்சு விரல் கை வச்ச மாதிரி ரெட் கலர்ல ஃபுல்லா அவர் ஷோல்டர்ல அந்த கை வச்சு இருக்கு. நீங்க யாராச்சும் அந்த வேளச்சேரி ஏரிக்கு நடுஇரவுல போயிருக்கீங்களா? அப்படி போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நீங்க யாராச்சும் இந்த வீடியோ சென்னையில இருந்து பார்த்தீங்கன்னா சென்னைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம மிஸ்ட்ரி மூமெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.